Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலரும் மற்றும் கடலூரினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு கடலூர் Ila Pugazhendhi அவர்கள் இணைந்திருக்கிறோம். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Karnataka த்தினுடைய அமைச்சர் கார்கே அவர்கள் வந்து பேசும் பொழுது என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, RSS வந்து ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்பு, அதுக்கு எங்கிருந்து ஃபண்ட் எல்லாம் வருது, ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்புக்கு எப்படி எங்கிருந்து ஃபண்ட் வருது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? Congress இது எப்படி பாக்குது?
RSS அப்படி என்பதே ஒரு தோற்றத்திலிருந்தே நீங்கள் பார்த்தால் RSS என்பதுதான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய காலனி ஆட்சிக்கு எதிராக ஒரே ஒரு துரும்பு கூட அசைச்சது கிடையாது. எதுவுமே செய்யாம அவர்களுக்கெல்லாம் கை கட்டிக்கிட்டு சேவகம் பார்க்கிற மாதிரி சில வேலைகளை செய்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு பயன்படுத்துகின்ற அளவில அவர்கள் ரகசியமாக RSS பயன்படுத்திட்டு இருந்தாங்க. Congress இயக்கம் நாட்டு விடுதலைக்காக போரிட்ட தலைவர்கள் எல்லாரும் ஒருபுறம் நான் அடைபட்டு சிறைச்சாலையிலே கடந்து துன்பங்களை அனுபவித்த நேரத்தில் கூட RSS காரர்கள் தனியாக ஒரு மத போர்வையை போட்டுக்கிட்டு சமய போர்வையை போட்டுக்கிட்டு வெள்ளைக்காரர்களுக்கு துணையாக இருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டு அவர்கள் மற அதாவது மறுக்கிறதும் கிடையாது, அவர்கள் அதை பற்றி பேசுறதும் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து பெருசா தங்களை காட்டிக்குவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் RSS எப்படி பார்க்கிறோன்றதுக்காக சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல செங்கோட்டையில பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொடியேற்றுறார். விடுதலை நாள் ஆகஸ்ட் பதினைந்து கொடியேற்றும் போது நாக்பூர்ல RSS அலுவலகத்துல சொஸ்திக் சின்னம் போட்ட கொடியை RSS காரர்கள் ஒரு இருநூறு பேர் சேர்ந்து அதுக்கு சல்யூட் வச்சு, சொஸ்திக் சின்னம் யாருக்கிட்ட இருந்தது? ஹிட்லர். ஜெர்மானிய ஹிட்லருடைய சின்னம் தான் அந்த சொஸ்திக். அந்த சொஸ்திக் சின்னம் படம் போட்ட கொடியை ஏத்திட்டு நாங்கள் அந்த கொடியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதுதான் எங்கள் தேசிய கொடி அப்படின்னு அறிவிச்சவங்க. அப்படிப்பட்ட இந்த RSS அடுத்தடுத்த கட்டமாக எப்படி வரும், எப்படி நடக்கும், அதை நம்ம நினைச்சு பார்க்கணும். தேசபக்தி, அப்படியே தேசபக்தி எல்லாரும் நாங்களாம் ஒண்ணு அப்படின்னு சொல்லி வைக்கிற இந்த சுதேசி தேசபக்தி அப்படின்றதெல்லாம் அப்பட்டமான வடிகட்டின பொய். எதுக்காக சொல்றோம்னா, ஹிண்டன்பர்க்கினுடைய அறிக்கை வந்தது இல்ல, சமீபத்தில் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தது இல்ல, அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையிலே இவனுங்க தோல் உரித்து காட்டப்பட்டார்கள்.
இவர்களுடைய நிலையில என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த RSS உடைய புரவலர்கள் ஒருத்தர் தான் மிஸ்டர் அதானி. உலகத்தின் முதல் நிலை பணக்காரராக அதானியை மாற்றுவதற்கு RSS நாக்பூரில் உருவாக்கப்பட்ட ஒரு தனி அதிகார அமைப்பு RSS தானே மிஸ்டர் நரேந்திர மோடி. நரேந்திர மோடியினுடைய அரசும் சேர்ந்து அவர்களுக்கு உதவி செய்து இன்னைக்கு உலக பணக்காரர் வரிசைக்கு கொண்டு போயிருக்கு. எதுக்காக, என்ன செய்ய போறீங்க? ஆஸ்திரேலியாவில போய் நிலக்கரி சுரங்கத்தை ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா மோடி போல RSSக்கு வேலை செய்யக்கூடிய நாக்பூர்ல இருந்து வந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்கு மிஸ்டர் அதானியினுடைய ஒரு ஏஜென்ட் மாதிரி போய் ஆஸ்திரேலியாவில் நிலக்கரி சுரங்க அனுமதி வாங்கி கொடுத்தார். கேட்டா இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் வருகிறார், ஆஸ்திரேலிய பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறார், இதான். ஆனா நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கான அந்த கோல் மைன் வாங்கி கொடுத்த உடனே ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய போராட்டம். அந்த எதிர்ப்பு போராட்டத்தில் அந்த மக்கள் தெளிவாக சொன்னது, நரேந்திர மோடி RSS கூட்டத்தை எதிர்க்கிறோம், எங்கள் நாட்டின் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணாங்க. இப்படி உலக அளவுல எல்லா இடத்திலும் அதானி அண்ட் கோ, அம்பானி அண்ட் கோ இவங்களெல்லாம் சேர்ந்து RSS காரர்கள் ஆதிக்கம் செய்வதற்காக உள்ள போய்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் நம்ம பார்க்க முடியும்.
ஓகே. ஆனா இப்போ RSSல தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு, அதாவது இந்த அமை இந்த மாதிரி அமைப்புகள் வந்து முறையா பர்மிஷன் வாங்கணும், இல்ல கவர்மெண்ட்டுக்கு இருந்து பதிவு செய்யணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, நாங்க ஒரு சமூக இயக்கம் தான், நாங்க ஒரு பண்பாட்டு இயக்கம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க.
இப்ப RSS சமூக இயக்கம், பண்பாட்டு இயக்கம்னு வேற யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. சொல்றவனுங்க தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே தவிர வேற யாரும் ஏற்றுக்கொள்வதற்கு அது ஒண்ணுமே கிடையாது. எதுக்காக நம்ம சொல்றோம்னா, தெளிவாக செய்திகள் மற்றவர்களை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். RSS மூணு முறை ஏன் தடை செஞ்சாங்க? இந்திய துணைக்கண்டத்தில் தடை செய்யப்பட்டதா இல்லையா RSS? RSS பார்வையில மத கலவரங்கள், கோத்ரா கலவரங்கள் நடைபெற்றதா இல்லையா? ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களுடைய பிணத்தின் மீது நடந்து வந்தார்களா இல்லையா? இதெல்லாம் வந்து நாம நினைச்சு பார்க்கணும். கேட்டால் நாங்க அப்படி இப்படின்னு சொல்லி மத ரீதியாக இன்னைக்கு மோடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வரும்போதே RSS ஆட்சிக்கு வந்ததாகத்தான் பொருள். அந்த இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் மோடி செய்கிற அட்டகாசங்கள் கொஞ்சம் நஞ்ச கிடையாது. நீங்க வேணா பாருங்க, இப்போ நம்ம அதாவது பிரதிநிதியாக தன்னை ப்ரொமோட் செய்து கொண்ட இந்துக்களின் பிரதிநிதியாக தன்னை ப்ரொமோட் செய்து கொண்டார் மிஸ்டர் மோடி. அவரு பொருளாதார பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற அதானியும் குஜராத் இன படுகொலையை நடத்திய பயங்கரவாத RSS கும்பலும் ஒரே சித்தாந்த அடிப்படை கொண்டவர்கள். எனவேதான் அதானியும் கொலைகார கொள்ளைக்கார கூட்டம் சேர்ந்தவர்கள் ஒன்றாக இருப்பவர்களும் மோடிக்கு எல்லா வகையிலையும் அவங்க தான் நெருக்கம், ஃப்ரெண்டு. இந்திய துணைக்கண்டத்துல எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம் அப்படி என்பதனுடைய அடையாளம் என்பது மிக கொடூரமாக இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க அப்படியே அவர் இப்படிங்க இவர் அப்படிங்கன்றாங்க. நம்ம சொல்லுவோம், உடனே திராவிட இயக்கத்தை மீது பாஞ்சு குதிக்கிறானுங்களே, பேரு வச்சாங்க அதை வச்சாங்க இதை வச்சாங்கன்னா சில பேர் தேவையில்லாம கத்துறானுங்களே. நாம சொல்றோம், குஜராத்ல அகமதாபாத்ல சர்தார் வல்லபாய் படேலுடைய பெயரிலே இருந்த ஸ்டேடியம் என்ன ஆச்சு? நல்லா யோசிச்சு பாருங்க. இவனுங்க கேட்பானுங்க, சர்தார் வல்லபாய் படேல் எங்களுக்கு வேண்டிய ஒரு பட்டேல் தான் எங்களுக்கு அப்படின்னா. சர்தார் வல்லபாய் படேல் ஒரு காலத்துல வந்து கொஞ்சம் ஒரு மாறுபட்ட சிந்தனை இருந்து அதற்கு பிறகு அவரே வந்து RSS தடை செய்ய வேண்டி வந்தது உத்தமர் காந்தியடிகளை சுட்ட உடனே. இன்னைக்கும் காந்தியடிகளுடைய பொம்மையை செஞ்சு வச்சு அவர் சுடப்பட்ட அன்றைக்கு யாரு RSS இருக்க இப்ப BJP யில எம்பி பதவியில இருந்த பூஜா என்றவங்க வந்து சுடுறாங்களாம். அந்த இவங்க சுட்டு அந்த ரத்தம் வெளியில வர மாதிரி சிவப்பு வந்தா டான்ஸ் ஆடி சந்தோஷப்பட்டு கோட்சேயிசம்னு அதுக்கு பேர் வச்சான். கோட்சேயிசம், கோட்சே வந்து மகாத்மா அப்படின்னு ஒரு படத்தை வச்சு கோட்சேயின் சிலைக்கு மாலையை போட்டு சுற்றி வரக்கூடிய நபர்கள்ல மிஸ்டர் மோடியும் மிஸ்டர் அமித்ஷாவும் உண்டு. அவங்க இப்பதான் வந்து அதை ரகசியமா செய்யறாங்களே தவிர அவர்கள் வெளிப்படையாகவே செய்த காலங்கள் உண்டு. அப்படிப்பட்ட கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்திய துணைக்கண்டத்தினுடைய மரியாதையே உலக அளவுல போகுது. நான் சொன்னேன் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் இவங்க பண்டிதர் ஜவஹர்லால் நேருவை எதிர்த்து பட்டேல் இவங்கெல்லாம் ரகசியமா ஆதரிச்ச காலம் உண்டு, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த பட்டேலு எல்லாம் இது பண்ணும்போது அவருடைய பேர்ல ஒரு பெரிய ஸ்டேடியம் அகமதாபாத்ல. அதை என்ன பண்ணாரு மோடி? இப்ப கேக்குறீங்களே, அதுக்காக இந்த RSS கும்பல் இருக்கு, அந்த கும்பலுக்காக சொல்றோம், யாரும் RSS நம்பாதீங்கப்பான்றதுக்காக சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. அந்த ஸ்டேடியத்துல வல்லபாய் படேலினுடைய பெயரை எடுத்து விட்டு மோடி ஸ்டேடியம், நரேந்திர மோடி ஸ்டேடியம் தான் பேரையே வச்சுக்கிட்டாரு. தான் பேரை வச்சுக்கிட்டார்ல. அது மட்டும் இல்லை, அதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளியில தெரியாதது, அந்த ஸ்டேடியத்துல அவர் பேரை வச்சுக்கிட்டு ஒரு புறம் இருக்கிற எண்டுக்கு அதானி எண்டு, இன்னொரு பக்கம் Ambani end, Adani end Ambani end அப்படின்னு அந்த ஸ்டேடியத்துல இப்ப போர்டு மாட்டி வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மோடி அண்ட் கோ இந்த BJP அரசு மக்களுக்கு ஏதாவது செய்யுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் என்ன ஆரம்பிச்சிருக்கானுங்கன்னா உலகளாவிய வேலை, உலகளாவிய வேலையில இறங்கிட்டானுங்க. அப்படி இறங்கினதான் ஆஸ்திரேலியாவில் இப்ப மக்கள் அங்க போராடிட்டு இருக்காங்க. இப்ப அதானி அண்ட் அம்பானியை எங்க பார்த்தாலும் தூக்கிட்டு போறானுங்க. உலக பணக்கார வரிசையில சேர்த்துட்டாங்களாம்.
முப்பதாவது இடம் நாற்பதாவது இடத்துக்கு மேல நூறு இடத்துக்கு மேல இருந்த அதானி இப்போ மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்காரு. இதுதான் BJP யினுடைய சாதனை, இதுதான் RSS சாதனை. அவங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக முழுவதுமாக அவங்களுக்கு பிடிக்காதது தமிழ், தமிழர்கள், திராவிடியன் மூமெண்ட், திராவிடம். இதை சுத்தமா ஒண்ணும் இல்லாம அழிச்சு விடணும் அப்படின்றது ஆசையில அல்லோகலப்பட்டுக்கிட்டு குதிக்கிறானுங்க கிடந்து. ஆனா இந்த தமிழ்நாட்டுல யாரும் ஏமாறத்துக்கு தயாராக இல்லை. இருந்தாலும் கூட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் இப்ப என்ன நோக்கி போயிட்டு இருக்காங்க தெரியுங்களா? தமிழ்நாட்டுல மத கலவரம் உருவாக்கணுமா, தமிழ்நாட்டுல சாதிய கலவரங்களை அதிகமாக உருவாக்கணுமா, அதன் மூலமாக வர தேர்தலுக்குள்ள இவர்கள் உள்ள நுழையணுமா. அதுக்கு சில நடிகர்களை பிடிச்செல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அது எங்க போய் நிற்கும் நமக்கு தெரியல. அது மட்டுமல்ல, அடுத்ததாக மோகன் பகவத் கூட்டம் நாக்பூர்ல ஒரு முடிவெடுத்ததாகவும் ஒரு தகவல் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் சட்டமன்றத்தில் உள்ள ஒரு இருபத்தஞ்சு BJP எம்எல்ஏக்கள் இருபது பேர் போயிடணுமா. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல திமுகவா பாஜக அப்படிதான் இருக்கணுமே தவிர வேற எந்த கட்சியும் திமுகவுக்கு எதிர்ப்பாக சொல்லக்கூடாது. இப்ப வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்களுடைய கண்காணி கணிப்பில் கூட அவன் ஆளை விட்டு பார்த்தது கூட திமுக தான் முதலமைச்சராக தளபதி, எங்க தலைவர் அண்ணன் தளபதி தான் வராருன்றது முடிவாயிட்டானுங்களாம். அதனால என்ன பண்றானுங்க, கூட்டணி எல்லாரையும் சேர்த்து அவனுங்களுக்கு வேலை செய்ய ஆள் கிடையாது. ஆள் வைக்கிறதுக்காக இந்த RSS கூட்டம்லாம் சேர்த்து இவனுங்க வச்சுக்கிட்டு உள்ள வந்து நுழைஞ்சிடணும், நுழைஞ்சிட்டு தமிழ்நாட்டை நாசப்படுத்தணும்னு RSS கூட்டம் பிளான் பண்ணி இருக்குது.
தனி எதிர்கட்சி மாதிரி
அந்த RSS கூட்டத்தினுடைய ஆட்டத்தின் வெளிப்பாடு தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப வெளியில வந்துகிட்டு இருக்கு. அதை நாம தெரிஞ்சுக்கணும்.
சரி சார், இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி வருது சார். என்னன்னா, இப்போ RSS நோக்கி மட்டும் இந்த மாதிரி கேள்விகள் வருது, மத்த அமைப்புகள்லாம் இருக்கும் தானே? அப்போ மத்த அமைப்புகள்லாம் வந்து ஃபண்ட் ஃபண்ட் எல்லாம் வாங்க வாங்க செய்வாங்க. அப்ப அவங்களும் எங்க எந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷனா இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அது மேல ஒரு கேள்வி வரும். இப்ப RSS கேள்வி எழுப்புனா அது மேலே ஒரு கேள்வி வரும்ல, அது எப்படி பாக்குறீங்க? மத்த இடதுசாரி இயக்கங்கள் பத்தி சொல்றேன்.
இப்ப என்ன RSS பதிவு என்பது இப்ப எதுக்காக, என்ன பதிவு வேணும் உனக்கு? நீ தான் இருக்கியே இங்கேயே, எல்லா இடத்துக்கு தான் போய் கொலநாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே. இப்ப எதுக்காக உங்களை அப்படியே RSSக்கு அந்த பதிவு இல்லைன்னா இப்ப என்ன அவன தேர்தல் நிக்கிறான்? இல்ல தேர்தல்ல வந்து அவன் தான் RSS தான் BJP ன்ற பெயர்ல அரசியல் கட்சியை பதிவு பண்ணிக்கிட்டு அந்த சின்னத்துல தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு கிடக்குறாங்களே. இப்ப என்ன RSSக்கு? இப்ப பாத்தீங்களா எவ்வளவு பெரிய மோசமான ஒரு இது நெதர்லாந்துல. இப்ப RSS கதை தானே நீங்க கேட்டதுனால சொல்றோம். இப்ப நெதர்லாந்துல என்ன பண்ணாங்களாம், இவர்கள் தான் இந்த கூட்டம் தான் இப்ப பதிவு கேட்டுக்கிட்டு இருக்குத அந்த கூட்டம் தான் என்ன பண்ணுச்சு, திடீர்னு நெதர்லாந்திலேயே எங்களுடைய RSS அப்பா, நூறாண்டு காலம் கடந்த RSS, நூறு வயசு நூறு வயசு ஆயிடுச்சு. இப்ப என்ன பதிவு இனிமே அப்படியே கடலாடணும் வேண்டியதானே. நூறு வயதான அந்த RSS தன்னலமற்ற அந்த சேவையை பாராட்டி, தன்னலமற்ற சேவை, காந்தியை சுட்டாங்கல்ல, அது தன்னலமற்ற சேவை, தன்னலமற்ற அந்த சேவையை பாராட்டி நெதர்லாந்துல ஒரு ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்காங்க அந்த அரசு அப்படின்னு சொல்லி இவங்க வலைதளங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பா, உலக அளவுலயே நம்ம RSS பெருமை பெற்றுட்டாங்களே, அதை வந்து நீங்க சொல்ற மாதிரி இதையெல்லாம் காட்டி பதிவு செய்யறது கூட கேட்கலாம். ஆனால் இப்ப மிக தெளிவாக அந்த நிலையில் வந்து எவ்வளவு அயோக்கியத்தனம், எவ்வளவு மோசடித்தனம் இருக்கின்றது அங்கே ஆல்ட் நியூஸ் அப்படின்னு ஒரு ஊடகம், அதாவது ஆல்ட் நியூஸ் அப்படின்றது உண்மைகளை கண்டறியக்கூடிய ஆய்வு நிறுவனம். அந்த ஆய்வு நிறுவனம் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணும்.
ஃபேக்ட் செக் மாதிரி.
ஆல்ட் ஆல்ட் நியூஸ்ன்றது அந்த ஆய்வு பண்ண அந்த நிறுவனம் சொல்லிட்டாங்க, RSSக்கு ஸ்டாம்ப் எதுவும் நெதர்லாந்து கவர்மெண்ட் போடவில்லை, போட்டதாக சொன்னதாக இருப்பது எல்லாமே பொய். அங்கு இருக்கிற ஒரு சட்ட விதிகளுக்குள்ள புகுந்து ஒரு தனியார் அமைப்பின் மூலமாக இவங்களே ஒரு ஸ்டாம்பை போட்டு இவங்களே படத்தை போட்டு நெதர்லாந்து கவர்மெண்ட் போட்டதாக காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெகு விரைவில் நெதர்லாந்து கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கும். ஆக்ஷன் எடுக்கும்போது அதை யார் யார் செய்தாலும் அவங்களாம் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு போட்டாங்க. ஆக உலகத்துல எங்க போனாலும் பொய், எங்க போனாலும் ஏமாத்துற விஷயம், எங்க போனாலும் அங்க இருக்காங்க இந்துக்கள், இங்க இருக்காங்க இந்துக்கள்னு சொல்லி அதை காட்டி காட்டி அதானி உலக பணக்காரர்கள் ஃபர்ஸ்ட் வரணும், அம்பானி உலக பணக்காரர்கள் செகண்ட் வரணும், நரேந்திர மோடி ரெண்டு பேருக்கும் நடுவுல நின்னுக்கணும். ஒரே ஆர்ப்பாட்டம், உல்லாசம். இந்த தனி விமானம் எட்டாயிரத்தி ஐநூறு கோடியில ஒரு விமானத்தை வாங்கிக்கிட்டு மோடி பறக்கிறதுனுடைய அர்த்தம் புரியுதுங்கல்ல? இங்க வெளியில வந்து குதிக்கிறதுக்கு என்ன பெரிய RSSனா நீ அப்படியே காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒண்ணும் கையில ஒண்ணும் இல்லாம கமண்டல எடுத்துன்னு போக வேண்டியதானே, எங்கேயாவது போய் அகோரி மாதிரி திரிய வேண்டியதானே? ஏன் நாட்டை நாசப்படுத்துறீங்க? இவர்களுக்கு இந்திய துணைக்கண்டத்தில் எங்கு இடம் கிடைத்தாலும் இந்த திராவிட நிலப்பரப்பில் இடமே கிடைக்காது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இவர்கள் விரட்டப்படுவார்கள், ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற அளவிற்கு மக்கள் விழிப்போடு இருக்காங்க. இந்தியாவிலேயும் இப்ப விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு, குறிப்பாக குஜராத்திலும் யூபிலும். நீங்க பாருங்க, வரக்கூடிய காலங்களில் இந்த RSS என்ற கும்பலுக்கு முடிவுரை எழுதப்படும்.
ஆனா இப்போ இந்த சம்பவம் நடந்தது வந்து Karnataka த்துல அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னாலும் கூட, Karnataka த்துல என்னதான் சட்டப்பேரவை தேர்தலில் Congress ஜெயிச்சிருந்தாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலில் வந்து BJP தான் ஜெயிச்சிருந்தது. அப்ப நாடாளு அப்போ அப்ப BJP தான் வந்துட்டு அங்க கணிசமான ஆதரவு இருக்குது அப்படிங்கிறப்ப, திராவிட நிலப்பரப்புல ஒண்ணு Karnataka அப்படிங்கிறப்ப அவங்க எப்படி அந்த BJP அப்படிங்கிறது எப்படி தோற்கடிக்கப்படும்? ஏன்னா அதை தவறிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு பார்க்கப்படுது இல்ல.
இல்ல, நீங்க எல்லா இடங்களிலும் நீங்க இப்ப இப்ப தமிழ்நாட்டுல எதுக்கு ரெண்டாவது வரணும்னு இப்ப பிளான் பண்ணி செய்யறானுங்களாம் தெரியுமா? திமுகவா மற்ற கட்சிகள் அல்ல, திமுக தான் centre of attraction of Tamil Nadu politics. இந்த அரசியல் திமுக அரசியல் எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல்ல திமுக சென்டரா இருக்கு. எதிர்த்தாலும் சரி, வென்றாலும் சரி, வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் சரி, திமுக கருப்பு சிவப்பு தான் நிற்கும் தமிழ்நாட்டுன்னு அவனுங்களுக்கு தெரியும். அப்போ திமுகவுக்கு எதிர்ப்பா நம்ம போயிடணும் உள்ள அப்படின்றது அவனுங்களுடைய ஆசை. இன்னைக்கு ஆட்சிக்கு வரமோ இல்லை இன்னும் இருபது வருஷம் கழிச்சு கூட ஆட்சிக்கு வரலாம், ஆனா விடக்கூடாது என்று பிளான் பண்ணி திட்டம் போடுவது போல இவர்கள் Karnataka த்தில் கன்னட மா மாநிலத்துல ஏற்கனவே இருந்த அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாட்டை இவர்கள் சுத்தமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக அதை வீணடித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக புறம் தள்ளி செகண்ட் வந்து அங்கு அரசியல் பண்ணி இப்ப எம்பி எலெக்ஷன்ல, எம்எல்ஏ எலெக்ஷன் விடுங்க, எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னு வந்திருக்காங்க. அது இப்ப அங்க ஒரு விழிப்புணர்வு உருவாக்கி பொதுவாக RSS க்கு எதிர்ப்பான மனநிலை இப்ப வந்துடுச்சு. அது அடுத்த தேர்தலில் தெரியும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம், நன்றி, வாழ்க.